நம்ம மான்செஸ்டர் ப்ராப்பர்ட்டிஸின் ஓர் அழகான இயற்கை சூழல் மிகுந்த இடத்துல அமைக்கப்பட்ட ப்ராஜெக்ட்னா அது Coimbatore to Mettupalayam road Mathampalayam bus ஸ்டாப்ல இருந்து வெறும் 5 நிமிட பயண தூரத்தில் அமைஞ்சிருக்கிற நம்ம த Prestige Town site தான். The Prestige Town DTCP approved செய்யப்பட்ட ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி சைட். நம்ம த Prestige Town சைட்ல கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் அமைக்கப்பட்டிருக்கு. 33 அடி மற்றும் 30 அடியிலான நல்ல அகலமான ரோட், மழை நீர் வடிய டிரைனேஜ் சிஸ்டம், குழந்தைகளுக்கான அழகிய பிளே பார்க், நம்மளோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமா உறுதியான காம்பவுண்ட் வால், நல்ல இயற்கை சூழலை மேம்படுத்தும் விதமாக ரோட்டின் இரு பக்கமும் மரங்கள் நடப்பட்டிருக்கு. இப்படி அனைத்து வசதிகளும் இருக்கிற நம்ம த பிரஸ்டீஜ் டவுனுக்கு அருகிலேயே Ooty public matric higher secondary school, Vidya Vikas CBSE school and institution, Pricol industry, Karamadai Ranganathar கோவில்னு இவை அனைத்தும் 10 நிமிட பயண தூரத்துல அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம மக்களுக்கு பயனளிக்கிற விதமா முக்கியமான 3 கவர்மெண்ட் ப்ராஜெக்டும் இங்க வரப்போகுது. இவ்வளவு வசதிகள் கொண்ட நம்ம த பிரஸ்டீஜ் டவுன்ல 1 BHK 18 லட்சம், 2 BHK 32 லட்சம், 3 BHK 40 லட்சம், 4 BHK 52 லட்சம் தாங்க. வீடு கட்டுறதுக்கு 90% வரை வங்கிக் கடன் வசதியும் செஞ்சு தராங்க. வீடு மட்டும் இல்லாம நீங்க இடமாகவும் வாங்கிக்கலாம். பிளாட்ஸ் 1.5 சென்ட்ல இருந்து 10 சென்ட் வரைக்கும் கிடைக்கும். பிளாட்ஸ் வாங்குவதற்கு 75% வங்கிக் கடன் வசதியும் இருக்கு. நம்ம த பிரஸ்டீஜ் டவுன்ல குறைந்த முன்பணத்துல ஒரு அழகிய தனி வீடு, அதுவும் நம்ம Coimbatore to Mettupalayam road Mathampalayam bus ஸ்டாப்ல இருந்து 5 நிமிட பயண தூரத்துல அமைஞ்சிருக்கு. உங்கள் கனவு வீட்டை வாங்க இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மான்செஸ்டர் ப்ராப்பர்ட்டிஸ், இடம் Coimbatore to Mettupalayam road, Mathampalayam bus stop அருகில்.